ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். பங்குனி உத்திரத்துக்கு உங்களெல்லாம் ஒரு டூர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னல, அதனால் எல்லோரும் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லார் வீட்டுக்குமே வந்து மயில் வந்திருக்கு. அந்த மயிலில் எல்லோரும் ஏறி உக்காந்துக்கோங்க. நாம் இப்போ வந்து மயில் மேலேயே நம்ம சுற்றுலா பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா எல்லோரும்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து குக்கி சுப்பிரமணியம் கோவில். இங்கே இருக்கிற முருகர் வந்து நாகங்களோட காட்சி கொடுப்பாரு. இவரை நம்ம வணங்கணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நாகத்தினால எந்த பயமும் இருக்காதோ, பரிகார ஸ்தலமாகவும் இந்த சுப்பிரமணியர் கோவில் திகழுது. முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கடுத்து நாம் ஒரு கோயிலுக்கு போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து கட்டி சுப்பிரமணியம். இங்கே இருக்கிற முருகர் வந்து நரசிம்மரோடு சேர்ந்து காட்சி கொடுப்பாங்க. அதாவது ஒரு பக்கம் முருகரும் ஒரு பக்கம் நரசிம்மரும் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம் தான். மாமாவும் மருமகனும் ஒரே இடத்துல இருக்காங்க. சரி, இவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கிட்டு இப்போ என்ன சொன்னோம்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து திருத்தணி. அதாவது முருகர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்த இடம். இந்த இடத்துல வந்து முருகனை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய மனசு வந்து ரொம்ப அமைதியாயிடும். அதுக்கு அடுத்தது மயில் மேலே ஏறி உட்காந்தாச்சா எல்லாரும்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து வடபழனி. ஒரு பக்தருக்காக வந்து முருகர் வந்து இந்த இடத்துல காட்சி கொடுத்துருக்காரு. அதுதான் இந்த இடத்தோட சிறப்பு. சரி, இப்போ வடபழனி ஆண்டவரோட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக மயில் மேலே ஏறி உட்காருங்க. உட்காந்தாச்சா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கிற புள்ளிருக்கு வேலூர் அப்படின்னு சொல்லப்படுற முத்துக்குமார சுவாமியை பார்க்குறோம். இவரை பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய நோய் நொடி எல்லாமே தீந்துருமா. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்குமா. சரி, இந்த முருகனோட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அங்கேருந்து மயில் மேலே ஏறி உட்காந்து இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் சுவாமிமலை. அதாவது முருகப்பெருமான் வந்து அவங்களுடைய அப்பாவுக்கு மந்திர உபதேசம் பண்ணின இடம் இது. நம்மளுக்கும் எல்லாம் நிறைய அறிவுலாம் வரணும், ஞானம்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டிக்குவோம், வேண்டிக்கலாமா? அடுத்தது மயில் மேலே ஏறி உட்காந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம இறங்குற இடம் எது தெரியுமா? வயலூர். இந்த வயலூரில் இருக்கிற முருகப்பெருமானை பார்க்க போகிறோம். முருக வயலூரில் இருக்க முருகப்பெருமானை பார்த்தா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி வாரியார் சுவாமிகளை சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வயலூர் முருகனை வேண்டிக்குவோம், வேண்டிக்கலாமா? அப்புறம் மயில் மேலே ஏறி உக்காந்தாச்சா எல்லாரும்? சீக்கிரம் சீக்கிரம் உட்காருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து கரூரில் இருக்கிற வெண்ணெய்மலை முருகன் கோவிலை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். கரூரில் இருக்கிற வெண்ணெய்மலை முருகனும் ரொம்ப சூப்பராக இருக்கார். அவர்கிட்டையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நேராக எங்கே வரப்போகிறோம்? மயில் மேலே உட்காந்தா தான் சொல்லுவேன், சீக்கிரம் உட்காருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொன்ன உடனே மயில் வேகமாக வந்து நின்றுடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா ஈரோடு சென்னிமலையில் இருக்க முருகர் கோவிலை முருகர் கோவிலில் இருக்கோம். இந்த முருகர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருப்பார். இவருக்கு வந்து இரண்டு முகங்கள் இருக்குது. அதாவது மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்க குழந்தைங்களுக்கெல்லாமே வந்து இந்த முருகர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இங்கே வந்து பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு எல்லாமே வந்து அவர் வந்து தீர்வு கொடுப்பாரு. அதனால் எல்லாருமே இங்கே இருக்கிற முருகனை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா எல்லாருடைய நரம்பு பிரச்சனையுமே வந்து தீருமா. சரி, இப்போ எல்லோரும் ஏறி உக்காந்துட்டிங்களா மயில் மேலே? அடுத்து நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பச்சைமலை முருகன். குட்டியாக அழகாக இருப்பார் இந்த முருகர். இந்த முருகர்கிட்டயே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இங்கேருந்து நேராக மயில் மேலே ஏறி உக்காந்துக்க போகிறோம். சீக்கிரம் ஏறி உட்காருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து மருதமலையில் இருக்க முருகர். ஆறா ஏழாவது படை வீடு அப்படின்னு சொல்லப்படுற மருதமலை முருகனை நாம் இப்போ பார்க்குறோம். அடுத்து எந்த கோயிலுக்கு போக போகிறோம்? சீக்கிரம் ஏறி உட்காருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பழனியில் இருக்கிற முருகர் கோவில். ஞானப்பழத்துக்காக வந்தவர். அது மட்டும் இல்லை, இந்த உலகம் முழுசுமே வந்து அம்மையும் அப்பனும் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எடுத்து காட்டின இடம் தான் இந்த பழனி முருகர். பழனிக்கு வந்து மயிலில் வந்த மாதிரியே நாமளும் மயிலில் வந்திருக்கோம். சரி, சீக்கிரமாக மயிலில் ஏறி உட்காந்துருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பழமுதிர் சோலை. இங்கே வந்து வள்ளி தெய்வ யானையோட முருகர் காட்சி கொடுக்குறாரு. பார்த்துட்டிங்களா சாமியை? முருகரோட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மயில் மேலே ஏறி உட்காந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு நாம் வர இடம் வந்து திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்தில் தான் முருகர் வந்து தெய்வ யானையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணத்தெல்லாம் பார்த்துட்டு தெய்வ யானையவும் பார்த்துட்டு மயில் மேலே உட்காந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போ வர இடம் வந்து திருச்செந்தூர். இங்கே தான் வந்து சூரபத்மனை வதம் செஞ்சார். இங்கே இருக்கிற முருகர் வந்து எப்போவுமே கையில் வந்து மலர் வச்சிட்டு இருப்பார். அதாவது சிவபெருமானை பூஜை பண்ணுற மாதிரி. திருச்செந்தூரில் இருக்க முருகனை பார்த்துட்டு வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை கும்பிட்டு அங்கேருந்து நம்ம இப்போ மயில் மேலே ஏறி உட்காந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி வந்து இறங்குற இடம் வந்து கேரளாவில் ஹரிப்பாடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில். அங்கே அவரை பார்த்துட்டு அவர்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மயில் மேலே ஏறி உக்காந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து சிக்கல் சிங்காரவேலர். இவர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானவர். எப்படி அப்படின்னாக்கா, இப்போ இருக்கிற நம்மளுடைய கலியுகத்தில் கூட வந்து கண்கூடாக நம்ம பார்க்க முடியும். எப்படி அப்படின்னாக்கா, முருகப்பெருமான் வந்து பார்வதி தேவிகிட்டேருந்து வேல் வாங்கினதுமே அவருடைய முகத்தில் இருக்கிற அந்த வேர்வை துளிகளை வந்து இன்னுமே நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா இது அதிசயம் தானே. சரி, இப்போ நம்ம போயிட்டு வந்த சுற்றுலாவுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து குக்கி சுப்பிரமணியம் கோவிலில் ஆரம்பித்து சிக்கலில் வந்து மு முடிச்சிருக்கோம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான சிக்கலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிக்கல் சிங்காரவேலனை வேண்டிக்கிட்டு முடிச்சிருக்கோம். இது வந்து நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஓம் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கும். மொத்தம் பதினேழு கோவிலுக்கு இந்த பங்குனி உத்திர தினத்தில் நம்ம போயிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப விசேஷம் தானே. முருகர் வந்து மயிலில் இந்த உலகத்தை சுற்றி பார்த்த மாதிரி நாமளும் மயில் மேலே உட்காந்து இந்த பங்குனி உத்திர நாளில் இந்த பதினேழு கோவில்களையும் பார்த்துருக்கோம். சரி, உங்களுக்கு இந்த சுற்றுலா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா? சரி, நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.